திருச்சிற்றம்பலம். நாம் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது பலப்படுத்துவதும் எவ்வாறு என்று இந்த பதிவில் பார்ப்போம். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள என்னென்ன ஆகாரங்கள் நம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் பார்ப்போம். வெற்றிலை. வெற்றிலை இதயத்திற்கு மிகவும் நல்லது. நம் பாட்டிமார்கள்லாம் உணவு சாப்பிட்ட பின் வெற்றிலை போட்டதனால் அவர்களுக்கு எந்த நோயும் வராமல் இருந்தது. இது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை. நாம் இப்போது அந்த பழக்கத்திலிருந்து மாறுபட்டு வந்துள்ளோம். இருப்பினும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோம், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்த பண்டங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இதயத்திற்கு இரத்த ஓட்டத்திலிருந்து கொழுப்பு சத்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இதயத்திற்கு வேலை பளு அதிகமாயிரும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா முத உணவு வந்து ஜீரணிக்கக்கூடிய ஒரு பொருளை எடுத்துக்கணும். அந்த பொருள் வந்து வெற்றிலை. வெற்றிலை சாறை நீங்கள் எடுத்து சாப்பிட்றணும். குழந்தைங்கன்னா ஒரு சங்கு போல் கொடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு வயசு குழந்தைகள்லாம் ஒரு சங்கு சாறு கொடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வெற்றிலையை மென்று அந்த வாநீருடன் சேர்த்து அந்த ஜூஸை வந்து நம்ம சாப்பிட்டு விழுங்கிடணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது இரத்தத்தின் உள்ள கெட்ட கொழுப்புகள் இருக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி உணவு வந்து ஜீரணிக்கும். அப்போ இரத்த சர்க்குலேஷன் வந்து நல்லா நடக்கும்போது இதயத்திற்கு வேலை பளு குறையும். இவ்வாறு நம்ம அடிக்கடி இதை சேர்த்துக்கிட்டு இருந்தோம்னா இதயம் பலமாகும். இதை நீங்களே உணர்வீங்க. ரெண்டாவது, இதயத்திற்கு இரும்பு சத்து தேவை. நாம் இரும்பு சத்தை எந்த உணவிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்றால், ஒன்று கருவேப்பிலை. அதிகப்படியான இரும்பு சத்து நமக்கு இருக்கு. ஆரோக்கியம் மிக மிக அதிகமாக உள்ளது கருவேப்பிலை. இரத்த நாளங்களில் சிறு அடைப்பு, அதாவது இப்போதான் ஆரம்ப ஸ்டேஜில் கெட்ட கொலஸ்ட்ரால் இருந்து அவங்களுக்கு லேசாக அடைச்சிருக்கு அப்படின்னு தெரிகிறவங்க இந்த ஆரோக்கியமான உணவை நீங்கள் அதிகாலையில் எடுத்துக்கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். காலையில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சுத்தமான தண்ணீரில் நல்லா அலசிட்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு மாதுளம் பழ சாறு, சாறு எடுக்கிறதுக்கு அந்த முத்துக்கள் அது ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை போட்டு ரெண்டு மிளகு இதோட சேர்த்து நல்லா அரைச்சி ஜூஸை எடுத்து வச்சுக்கிட்டு அதிகாலையில் நீங்கள் இதை குடிச்சிடணும். இதை குடிச்சிட்டு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கழிச்சு தான் மற்ற ஆகாரங்கள் சாப்பிடணும். இவ்வாறு தொடர்ந்து நாற்பது நாட்கள் இந்த ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மண்டலம் நீங்கள் கட்டாயம் காலையிலே அதிகாலையிலே நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் இதயத்திற்கு வரும் இரத்தத்தில் உள்ள கொழுப்புகள் கரைக்கப்பட்டிருக்கும், மூச்சு திணறல் இருக்காது. நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதை இதிலிருந்து அறிஞ்சிக்கலாம்.
வேகமாக ஓடுனா பேசும்போது மூச்சு திணறும். அப்படிப்பட்டவங்க இந்த ஜூஸை வந்து நாற்பது நாள் நீங்கள் குடிங்க, சுத்தமாயிரும். இதை நீங்கள் கண்கூட நீங்கள் பார்க்கலாம். இது என்னோட அனுபவத்தில் நான் இந்த மருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து ரிசல்ட் தரக்கூடியது. இதய அடைப்புகள் சின்னதாக இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜுங்கும் போது இது நீங்கிரும். ரெண்டாவது, இது சாப்பிட்றதுனால நமக்கு தலைமுடி வந்து அடர்த்தியாக வளரும். இதை சாப்பிடும்போது பத்தியோனி நீங்கள் கேட்டிங்கன்னா டீ ஃப்ரை பண்ணின இறைச்சியோ மற்ற ஆகாரங்களோ அப்பளமோ எதுவுமே சேர்த்துக்க கூடாது. அதாவது எண்ணெயில் பொரித்த பண்டங்கள் எதுவுமே நீங்கள் இந்த நாற்பது நாள் சேர்க்கவே கூடாது. இப்படி இருந்தால் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். நீங்கள் எவ்வளவோ ரூபாய் கொண்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு கொடுத்து செலவு பண்ணி எனக்கு இந்த நோய் இருக்குன்னு அதில் சோர்ந்து அப்புறம் மற்ற வேலைகளை செய்ய முடியாமல் நீங்கள் கவலையில் இருக்கிறதுக்கு நீங்கள் நல்லா சந்தோஷமாக இதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். மூணாவது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இதயத்தை பலப்படுத்துறதுக்கு ஒத்தடுக்கு சப்பாத்தி பூ இதழ்களை நீரில் நல்லா ஊற வச்சு அதை நல்லா ஜூஸாக புளியும் போது வலுவழுப்பான ஒரு நீர் கிடைக்கும். இது கூட லெமன் ஜூஸை நீங்கள் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நாட்டு சர்க்கரையை சேர்க்கணும். இல்லைன்னா கருப்பட்டி இனிப்புக்கு இதான் சேர்க்கணும். சேர்த்து இதையும் அடிக்கடி நம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இது நிறைய மருத்துவ குணம் இருக்கு. இதில் வந்து நான் இதை பேசிட்டு போனால் இதுக்கு நிறைய குறிப்புகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதையும் நீங்கள் அடிக்கடி உணவுல சேர்த்துக்கங்க. வாரத்துக்கு ரெண்டு நாளோ இல்லை மூணு நாளோ கட்டாயம் நீங்கள் எலுமிச்சப்பழை சாறு சேர்த்துக்கொள்ளலாம், கட்டாயம் சேர்த்துக்கணும். இது வந்து இந்த சிட்ரிக் ஆசிட் நிறைய இருக்கு. நமக்கு வந்து ஸ்கின்னுக்கும் நல்லது. இதயத்துக்கு போகக்கூடிய நம்ம ரத்தம் வந்து என்ன செய்யணும், இது சுத்தப்படுத்தும். அதுல உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து இது கரைச்சி வெளியேற்றிரும். இதை வந்து நீங்க அடிக்கடி உணவுல சேர்த்துக்கங்க. கண்ணுக்கு நல்லது. இப்படி பல மருத்துவ குறிப்பு உங்களுக்கே தெரியும் இந்த லெமன் ஜூஸ்ல இருக்கு. ஒரு தெம்பு தரும், உடனே குடிச்ச உடனே ஒரு தெம்பு தரும். அந்த மாதிரி இந்த ஜூஸையும் நீங்க வாரத்துல மூணு நாள் எடுத்துக்கணும். அப்புறம் நீங்க எள்ளு எடுத்துக்கணும். எள்ளு எடுக்கிறத இப்ப எல்லாருமே அவாய்ட் பண்ணிட்டோம். நமக்கு நம்ம அம்மா நம்ம பாட்டிமாரு செஞ்சு தந்திருக்காங்க. நம்ம நம்ம குழந்தைக்கு செஞ்சு கொடுக்காம போயிருந்தோம் வேலை அவசரத்தினாலயோ இல்லை இது வேண்டானே அவாய்ட் பண்ணோம். இனிமே நீங்க அதை கட்டாயம் என்ன செய்யணும், குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க. எள்ளை எப்படி எடுத்துக்கணும், எள்ளை மிக்சியில சேர்த்துக்கிட்டு நல்லா சுத்திருங்க. அது கொஞ்சம் நல்லா நசுங்கி வந்த உடனே அதுக்கப்புறம் நீங்க வந்து நாட்டு வெல்லம் போட்டு இல்லைன்னா கருப்பட்டி போடுவது ரொம்ப மிக சிறப்பு. இதை வந்து நம்ம சேர்த்து திருப்பி சுத்தினோம்னா இலக்கமா நல்லா எள்ளு உருண்டை வரும். இதை எள்ளு உருண்டையை தயார் பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு அப்பப்போ கொடுங்க. எள்ளையும் நீங்க அடிக்கடி சேர்த்துக்கணும்.
இதனால் இதயம் வந்து நல்ல வலுவானதாக வரும். குழந்தைங்க ரொம்ப இதய துடிப்புலாம் இப்போ டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு வீக்காக இருப்பாங்க சில குழந்தைங்க. அவங்களுக்குலாம் இந்த எள்ளுருண்டையை நீங்கள் அடிக்கடி கொடுத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் பெறும். மெலிவாக இருக்கிறவங்களும் இந்த எள்ளுருண்டையை நல்லா சேர்த்துக்கலாம். இவ்வாறு நம்ம இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை வந்து நம்ம டெய்லி சேர்க்க முடியாட்டாலும் வாரத்துக்குள்ள ரெண்டு நாளோ மூணு நாளோ நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வாங்க. இதனால் இதயம் வந்து வலுப்பெறும். இந்த இதயம் வலுப்பெறும்போது நமக்கு வந்து ரத்தம் பல்ஸ் பண்ணி வெளியேற்றி வரும்போது எந்த ஒரு சிக்கலும் வராது. ரத்தத்தை வந்து நீங்கள் கண்டதையும் சேர்த்து சாப்பிட்டு கெட்ட கொலஸ்ட்ராலை நீங்கள் ஏற்றி வச்சுக்காதீங்க. அது வந்து நம்ம பேசும்போது மூச்சு இளைக்கும். அப்புறம் நம்ம அதிகமாக நடக்கும்போது, வேகமாக நடக்கும்போது நமக்கு மூச்சு இறைக்கும், ஓட முடியாது நம்மளால. இதே மாதிரி குழந்தைகளுக்கும் இதை மாதிரி நீங்கள் கவனிச்சிங்கன்னா, அந்த குழந்தைங்கள அதிகமாக பேச விட்டு நீங்கள் கவனிச்சிங்கனாலும் தெரியும். இல்லை அவங்கள ஒரு வேலை செய்யும் போதோ, இல்லை வாக்கிங் போதோ, ஜாக்கிங் போதோ அவங்கள அதை செய்ய சொல்லும் போது நீங்கள் அந்த குழந்தைங்கள கவனிச்சிங்கன்னா அந்த மூச்சிறைப்பு இருக்கிறவங்க கட்டாயம் நான் சொல்கிற இந்த மருத்துவ குறிப்புகளை, எளிமையான மருத்துவ குறிப்புகள் இதெல்லாம் நீங்கள் உணவுல ஆகாரமாகவே எடுத்துக்கிட்டாலே இதை குணமாக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கட்டாயம் நீங்கள் எடுத்து ஆரோக்கியமாக இருங்க. அப்புறம் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். இதை நீங்கள் கட்டாயம் வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் ரிசல்ட் இருக்குது. இது அனுபவ ரீதியான ஒரு பதிவு. நான் எனது குழந்தைக்கு கவனித்து செய்திருக்கிறேன். மற்றவர்களுக்கும் சொல்லி அவங்களும் இது நல்லா இருக்கு அப்படியாக்கா, இது எனக்கு நல்லா கேட்டிருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு அனுபவ ரீதியான ஒரு பதிவை தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த பதிவை கேட்டு நீங்களும் கடைபிடிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்புறம் உற்றார் உறவினர்களுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இது ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. வாழ்க்கையில் வந்து நிறைய பேருக்கு நாற்பது வயசை கடந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இதய பாதிப்பு, ஆஞ்சி. திருச்சிற்றம்பலம். நாம் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது பலப்படுத்துவதும் எவ்வாறு என்று இந்த பதிவில் பார்ப்போம். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள என்னென்ன ஆகாரங்கள் நம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் பார்ப்போம். வெற்றிலை. வெற்றிலை இதயத்திற்கு மிகவும் நல்லது. நம் பாட்டிமார்கள்லாம் உணவு சாப்பிட்ட பின் வெற்றிலை போட்டதனால் அவர்களுக்கு எந்த நோயும் வராமல் இருந்தது. இது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை. நாம் இப்போது அந்த பழக்கத்திலிருந்து மாறுபட்டு வந்துள்ளோம். இருப்பினும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோம், கொஞ்சம் என்ன.